குறிப்பாக ராஜகிரகமான சூரிய பகவான் சாதகமாக இருந்தால் ஆனி மாதம் என்று வருகின்ற போது சூரிய பகவான் மிதுன ராசிக்குள் சஞ்சரிப்பார். ஒரு நாள் போதும், ஒரு நிமிடம் போதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தலையெழுத்தே மாறுவதற்கு. முப்பது நாள் ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. அரசு வழி முயற்சிகள் எல்லாம் ஆதாயத்தை ஏற்படுத்த போகிறது. ஒரு சிலருக்கு புதிய பதவியும் பொறுப்பையும் உண்டாக்கப் போகிறார் சூரிய பகவான். யாருக்கு? சன் அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஜோதிட நண்பர்களே, ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நேரத்திலும் என்ன கிரகங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, அது உங்களுக்கு எந்த வகையில் சாதகமாக இருக்கிறது. ஒன்பது கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் சாதகமாக இருந்தால் நம்மால் நம்முடைய வாழ்க்கையை தெளிவாக முன்னேற்றத்தை அடைய முடியும். குறிப்பாக ராஜ கிரகமான சூரிய பகவான் சாதகமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா விதமான நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். இந்த ராஜ கிரகம் ஏன் சொல்றேன்னா, அரசாங்க முயற்சிகளுக்கு, அரசாங்க வேலைகளுக்கு, அரசு பதவிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அனைவருக்குமே ஆதாரமாக திகழ்ந்திடக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் பலமாக இருந்தால்தான் ஒரு ஜாதகத்தில் அரசு வேலையே கிடைக்கும்னு சொல்ல முடியும். சூரிய பகவான் பலமாக இருந்தால்தான் ஒரு ஜாதகர் அரியணையில் ஏற முடியும் சொல்ல முடியும். சூரிய பகவான் பலமாக ஒவ்வொரு மாதமும் நாலு ராசியினருக்கு இருப்பார் என்பது பொதுவான விதி. அத உங்களுக்கு சொல்கின்ற நேரமாக இந்த நேரம் எனக்கு இருக்கிறது. பிறக்கின்ற மாதம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் பொதுவாகவே பல்வேறு கணக்குகள் உங்களுக்கு இருக்கும். மாத பலன்களை கேட்டிருப்பீங்க, வார பலன்களை கேட்டிருப்பீங்க, guru peyarchi தெரியும், சனி பெயர்ச்சி தெரியும். ஆனி மாதம் என்று வருகின்ற போது சூரிய பகவான் மிதுன ராசிக்குள் சஞ்சரிப்பார். அப்போ ஆனி மாதம் என்பது மிதுனத்துடைய மாதம். சித்திரை மாதம் சூரிய பகவான் மேஷ ராசியிலும், வைகாசி மாதம் ரிஷப ராசியிலும், ஆனி மாதம் மிதுன ராசி சஞ்சரிப்பார். மிதுன ராசியில் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி ஆனி மாதம் இறுதி வரையில் சஞ்சரிக்கப் போகிறார் முப்பது நாட்கள். இந்த முப்பது நாட்கள் நமக்கு போதுங்க, வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையை நாம் சந்திச்சு விட முடியும்.
ஒரு நாள் போதும், ஒரு நிமிடம் போதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தலையெழுத்தே மாறுவதற்கு. முப்பது நாள் ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. அரசு வழி முயற்சிகள் எல்லாம் ஆதாயத்தை ஏற்படுத்த போகிறது. ஒரு சிலருக்கு புதிய பதவியும் பொறுப்பையும் உண்டாக்க போகிறார் சூரிய பகவான். யாருக்கு? இதுதான் நம்முடைய கேள்வி. முதல்ல ஒரு தகவல். மேஷ ராசினருக்கு மூன்றாவது இடம் மிதுன ராசி. மிதுன ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது எந்த கிரகங்கள், எட்டு கிரகங்கள் பாதகமாக சஞ்சரித்தாலும் சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், ஈடுபடுகின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும், ஜெயமாகும். எந்த அளவிற்கு தடைகளை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ கடந்த சில மாதங்களாக, அந்த தடைகள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வசந்தமாக மிதுன ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டம் முப்பது நாட்கள் இருக்கு. உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டங்க. உங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களும் பறந்து போயிடும். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். அப்ப மேஷ ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஆனி மாதத்தினுடைய முப்பது நாட்களும். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு. அப்போ சிம்ம ராசினரான உங்களுக்கு ஏன் தெளிவா சொல்றேன்னா, உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான் பலன் கொடுக்கின்ற போது மற்ற கிரகங்களை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நெருப்பு கிரகம், உஷ்ண கிரகம், ஒளி கிரகம். அப்ப பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ஆனி மாதத்தில் சிம்ம ராசினரான உங்களுக்கு சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். அதன் காரணமாக நீங்கள் ஈடுபடுகின்ற காரியங்கள் எல்லாம் லாபமாக போகிறது, மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைய போகிறது. பதவியை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு, இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு, புதிய பொறுப்பை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அனைவருக்குமே இந்த ஆனி மாதம் சிம்மராசனுக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, வராமல் இருந்த பணம் வருகிறது, எல்லாவற்றிலுமே ஒரு ஆதாயமான யோகமான அதிர்ஷ்டமான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் சிம்ம ராசினரான உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பல்வேறு நெருக்கடி உங்களுக்கு இருக்கு. இப்போ ரெண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல ராகு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பத்தாம் இடத்துல குரு. இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் ஆனி மாதம் முழுவதும். இந்த முப்பது நாட்களுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான நாட்களாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி.
கன்னிராசியில் நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த புதிய வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்த இளைஞர்களுக்கு, புதிய தொழில் தொடங்க காத்திருந்தவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். இப்ப பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், தொழிற்ஸ்தானம். இப்ப வேலைக்காக முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலைக்கான அனுமதி வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். உங்க சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டமான யோகமான மாதமாக இந்த மாதம் கன்னிராசி இருக்கும். மூணு ராசி ஆச்சுங்களா? அடுத்த ஒரு ராசி அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க போகின்ற ராசி. இப்பவே பாத்தீங்கன்னா அந்த ராசிக்கு குரு பார்வை இருக்கு. யாரு? மகர ராசினருக்கு. அந்த மகர ராசினர் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். இப்போ ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது என்னங்க பண்ணுவாரு? நல்லா தெரிஞ்சுங்க. அரசு வழியிலிருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் என்பது இருந்தால், வழக்குகள் என்று இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு நெருக்கடிகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் உங்க மேல பெட்டிஷன் போட்டிருப்பாங்க, இல்லை விசாரணை இருக்கும், அதெல்லாம் முடிவுக்கு வரும். இல்லை சாதாரண நபர்களாக இருந்தால் உங்களுக்கு பேர் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு சாதகமாகும். முதல்ல எல்லாத்துக்கும் மேல உடல் நிலையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எல்லா கிரகங்களாலும் ஏற்படுகின்ற எதிர்மறையான பலன்களிலிருந்து ஒரு மாறுதலான, எல்லோரையும் சமாளித்திடக்கூடிய, எதிரிகளை வெல்லக்கூடிய, வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய நிலையை எல்லாம் ஆறாம் இடத்து சூரிய பகவான் ஏற்படுத்துவார். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை மேஷ ராசினருக்கு, சிம்ம ராசினருக்கு, கன்னி ராசினருக்கு, மகர ராசினருக்கு வழங்கப் போகிறது. இந்த சூரிய பகவான் மட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான மாதமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நிறைவேறும். அரசு வழியில் இருந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகி எதிர்பார்த்த அனுமதிகளும் கிடைக்கும். வேலை வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். புதிய பதவி பொறுப்பு வந்து சேரும். திட்டமிட்டு செயல்படுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன்.